சமணர்கள் நிறைய அவருக்கு நிறைய கெடுதல் பண்ணினார்கள். அவரை கொல்லுவதற்காகவே ஏற்பாடெல்லாம் பண்ணினார்கள். எல்லாத்திலையும் வெற்றி பெற்று விட்டார். எல்லாத்திலையும் வெற்றி நஞ்சு கலந்து நஞ்சை கலந்து பார்ச்சோத்தில் நஞ்சு கலந்து கொடுத்தா அதை சாப்பிட்டு விட்டு நல்லா இருந்தார், ஒன்றும் இல்லை. அடுத்தாப்புல யானையை விட்டேன், அந்த யானை வந்து சுற்றி வந்து கும்பிட்டு விட்டு போயிடுச்சு. அடுத்தாப்புல வந்து நெருப்பறையில் வச்சேன், நெருப்பறையில் வச்சா ஏழு நாள் வச்சு பூட்டு போட்டு பூட்டி விட்டானான். ஏழு நாள் ஏழு நாள் கழித்து திறந்து பார்த்தா மாப்பிள்ளை மாதிரி அருமையாக வர்றாரு வெளியில், ஒரு கெடுதலும் இல்லை. அதை பார்த்துட்டு அசந்து போனான் சமணர்கள் எல்லாம். ஐயோ நல்லா இருக்கிறானே அப்படின்னு அசந்து போனான். புரியுதா? அப்போ அந்த நெரு அப்புறம் கடைசியில் கல்லில் கட்டி போட்டேன், கடைசியிலே கல்லில் கட்டி போட்டான். சுற்றுணை வேதியன் ஜோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சனும் நற்றுணையாவது நமச்சிவாயம். கல் மிதந்தது, கடலிலே கல் மிதந்தது. அதை அவரே சொல்றாரு. திருநீலக்குடின்னு ஒரு ஆலயம், சிவாலயம், அந்த ஊர் தேவாரத்தில் சொல்றாரு, என்னை கல்லோட கட்டி சமணர்கள் கடல்ல போட்டான், நான் நல்ல நாமத்தை சொன்னேன், நல்ல நாமமா இருக்கிற பஞ்சாட்சரத்தை சொன்னேன், அதனால நான் பிழைச்சுக்கிட்டேன். அந்த கல் வந்து ஆளவில்லை, மிதந்தது. கல்லினோடனை பூட்டி அமன்கையர் ஒல்லை நீர்புக நூக்க என் வாக்கினால் நெல்லு நீள்வய நீலக்குடி அரண் நல்ல நாமன் அவிற்று உயிந்தேன் நன்றி.